பாபநாசம் அருகே கூட்டு குடிநீர் திட்ட குழாய்களை குடியிருப்புகளுக்கு பாதிப்பு இல்லாமல் கொண்டு செல்ல வேண்டும் கிராம மக்கள் கோரிக்கை. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே கூட்டு குடிநீர் திட்ட குழாயை குடியிருப்புகளுக்கு பாதிப்பு இல்லாமல் கொண்டு செல்ல வேண்டும் கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பாபநாசம் அருகே வீரமாங்குடி, சருக்கை ஊராட்சி, புதுக்குடிசை ஆகிய இடங்களில் கொள்ளிடம் ஆற்றில் ஆழ்துளை கிணறு அமைத்து தென் மாவட்டங்களுக்கு கூட்டு குடிநீர் கொண்டு செல்வதற்கான பணிகள் தற்போது நடைபெற்று வருகின்றது. இதற்காக பல்வேறு பகுதிகளிலும் குழாய்கள் பதிக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் கொள்ளிடம் ஆற்றின் தென்கரை பகுதியான கோவிந்த நாட்டுச்சேரி ஊராட்சியில் பட்டுக்குடி, கூடலூர் கிராமங்கள் உள்ளன. இந்த கிராமங்களில் ஆற்றின் கரையை ஒட்டி ஏராளமான குடியிருப்புகள், கோவில்கள், பள்ளிக்கூடம் ஆகியவை உள்ளது. இதற்கிடையே இந்த கிராமங்களின் கரையோரம் கூட்டு குடிநீர் திட்டத்தின் கீழ் புதைப்பதற்காக ஏராளமான குழாய்கள் கொண்டு வந்து அடுக்கி வைக்கப்பட்டுள்ளது. இந்த குழாய்களை கரையின் தென்புறம் புதைப்பதற்கான ஏற்பாடுகளை அதிகாரிகள் செய்து வருகின்றனர். அவ்வாறு புதைப்பதற்கு பள்ளம் தோண்டினால் பல குடியிருப்புகள் சேதமடையும் எனவும், மேலும் பள்ளிக்கூடம், கோவிலும் பாதிப்புகள் ஏற்படும் நிலை உள்ளது. எனவே குழாய் பதிக்கும் பணிகளை மாற்றுப்பாதையில் கொண்டு செல்ல வேண்டும் என இப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதுகுறித்து கோவிந்த நாட்டுச்சேரி ஊராட்சி கிராம மக்கள் கூறியதாவது: கொள்ளிடம் ஆற்றின் தென்கரையில் உள்ள பட்டுக்குடி, கூடலூர் கிராமங்களில் கரையோரம் வீடுகள் கட்டி பல்லாண்டு காலமாக வீடுகள் கட்டி குடியிருந்து வருகின்றோம். மேலும் இந்த கரையோரம் பள்ளிக்கூடம், கோவில் ஆகியவையும் உள்ளது. இதே பகுதியில் கூட்டு குடிநீர் குழாய்களை புதைப்பதால் பல குடியிருப்புகள் சேதமடையும் அபாயம் ஏற்படும். மேலும் பள்ளிக்கூடம், கோவில் ஆகியவையும் சேதமடையும். மிக முக்கியமாக இந்த கரையை ஒட்டிதான் கிராமங்களுக்கு குடிநீர் குழாய்கள் சென்று கொண்டிருக்கின்றன. கூட்டு நீர் குழாய்களை புதைக்க பள்ளம் தோண்டினால் ஏற்கனவே புதைக்கப்பட்ட கிராம குடிநீர் குழாய்கள் உடைப்பட்டு கிராம மக்களுக்கு தண்ணீர் வழங்குவதில் பெரும் இழப்பு ஏற்படும். அதேபோல ஏற்கனவே பழுதடைந்த நிலையில் உள்ள கொள்ளிடம் ஆற்றின் தென்கரை சாலை மேலும் சேதமடையும் அபாயம் உள்ளது. எனவே இந்த குழாய்களை மாற்றுப்பாதை வழியாக பழைய மண்ணியாற்றின் கரையோரமாகவே கொள்ளிடம் ஆற்றின் தரிசு நிலம் வழியாகவோ கொண்டு செல்ல வேண்டும். இதனால் கிராம மக்களுக்கு பாதிப்பும் இல்லாமல் பாதுகாப்பாக இருப்பார்கள். இதுகுறித்து அதிகாரிகள் பரிசீலனை செய்ய வேண்டும். இவ்வாறு அவர் கூறினார்.
தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுக்கா கொந்தநாடு பஞ்சாயத்து பட்டுக்குடி கிராமத்திலிருந்து நாங்கள் சொல்கிறோம். இங்கே வந்து இங்கே ராட்சச பைப்புகளை வீரமாங்குடி மற்றும் புதுக்குடிசலுக்கான கூட்டு குடிநீர் திட்டத்திற்காக ராட்சச பைப்புகளும் எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாமல் இறக்கி போட்டிருக்காங்க. இவங்க வந்து இங்கே இதனால எங்களுக்கு இந்த பட்டுக்குடி கிராமத்தில் உள்ள பள்ளிக்கூடம் மற்றும் கோவில் மற்றும் எங்களோட கட்டமைப்புகள் அனைத்தும் பாதிக்கப்படும். இந்த ராட்சச பைப்புகளால் விளையாடும் குழந்தைகளுக்கு ஆபத்து இருக்குது. இந்த பல லட்ச ரூபாய் கட்டி செலவுப்பட்ட அந்த அணையை வந்து இந்த வெள்ள காலங்கத்தில் பழுதாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆகவே நிர்வாகம் கருத்தில் கொண்டு இந்த கூட்டு குடிநீர் திட்டத்துக்கு மாற்று வழி பாதையில் இந்த பைப்பை கொண்டு போய் செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சார், உங்கள் பேர் சார்?
எஸ் ரங்கராஜன், பட்டுக்குடி.